ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Senkathir. இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான நாள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீடு நிலவாசல் வைக்கிற நாள் இன்றைக்கி தான் வச்சாச்சு. இங்கே பாருங்க, நிலவாசல் வச்சாச்சு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதாவது வீடுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கனவு தான். ஸோ எனக்கும் அப்படி தான். ஒரு புது வீடு கட்டுறதுங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ தம்பி தான் வீடியோ எடுத்திருக்கான். ஆக்சுவலி எப்படி எடுத்திருக்கான்னு தெரியல, ஃபுல்லாக பாருங்கள். நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக
எல்லாரும் கணக்கு வேண்டாம், எல்லாரும் வைங்க. என்ன வேண்டாம்?
11 பேர் இருந்தாலும்
சல்லியை கொண்டாந்து
மேலே ஏற்றுவான்.
ஏன் வா. நம்ம வைக்கிறதா நல்லா
எல்லாம் நிக்கிறே வந்து பூஜைங்க எல்லாம்.
எடுக்கலாம், நீ வை.
தடவையே.
நான் தடவிட்டேன்.
என்ன?
போ.
அந்த டாப்.
இது நிலையில கட்டணுமா தம்பி? இதை தம்பி
வீரன்
ரொம்ப தப்பா உள்ள போவாங்களா?
தூக்கி மேல போடுங்க அப்படியே.
வயசாயிட்டுல.
எந்த பக்கம் ஒரு பக்கம் சார்ஜை கொண்டு போங்க. சார்ஜ் அவ்வளோ போனா ஈஸியா இருக்கும்.
பொசக்க அடிக்குது, பொசக்க அடிக்குது. பார்த்து பார்த்து பொறுமையா போ.
குத்துவிளக்கு வேற ஆட்டம் கொடு. குத்துவிளக்கு வேற ஆட்டம் கொடு. இங்க வா, இங்க வா.
பரவாயில்ல, சும்மா லேசா ஒரு தடவை.
அச்சி வைக்கிறீங்களா? அச்சி எடுக்கிறீங்களா?
அப்பா, சந்திரகுமார் கூட வச்சுட்டேன்.
கயிறு கட்டி போடணும்.
முன்னாடி தூக்கி போட்டு.
முத்து, ஆத்தா அடிக்குது பாரு. முத்து, வாடா.
இங்க வாழைப்பழம். ஏய்.